ஷோகேஸ் ஹால். நம்முடைய ஷோகேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது வந்து இது பண்ணி பத்து வருஷம் ஆச்சு, ஆனால் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். லைவுக்கு வரவங்க ஹாய் சொல்லுங்கள். இதான் நம்முடைய ஹால். இன்னைக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து இட்லி, இனிமேல் தான் ஊற்றணும். மாவாட்டி வச்சாச்சு, அதனால் இட்லி. அது என்னன்னு தெரியல, நைட்டு சமையலுக்கு வந்து மாவு இல்லைன்னா என்ன பண்ணுறதுனே பைத்தியமே பிடிக்குதுப்பா. வர்றவங்க லைக் போடுங்க, வர்றவங்க லைக் போடுங்க. இந்த மாதிரி நீங்கள் பாத்திரத்தெல்லாம் மேலே இந்த மாதிரி பையில் கவரில் கட்டி போட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும், தூசி எதுவும் டஸ்ட்டு அடையாது. இந்த பொங்கலுக்குலாம் இந்த மாதிரி விளக்குறாங்க பார்த்தீங்களா, பாத்திரம் தள்ளி போட்டு. இந்த மாதிரி நீங்கள் சேஃப்டி பண்ணி வச்சிங்கன்னா கவரில் விளக்கன்னு அவசியமே இல்லை. உண்மையிலே நீட்டாக இருக்கும், புது பாத்திரம் மாதிரி அப்படியே இருக்கும். லைவுக்கு வர்றவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். நம்ம இப்படி தான் பாத்திரத்தை சேஃப்டி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். அடுத்து வந்து ஃப்ரிட்ஜு கவர் பார்த்தீங்களா, மேலே வந்து ஏதாச்சும் கிராஸ் ஏதாச்சும் படாத அளவு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் பாருங்களா. இது மீஷோவில் தான் கிடைக்கிது, நல்லா இருக்குது. லைவுக்கு வர்றவங்க ஹாய் சொல்லுங்கள். இந்த டைம் வந்து எல்லா பேரும் ஃப்ரைடேனால சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. லைவுக்கு வரவங்க ஹாய் சொல்லுங்கப்பா. இதான் நம்ம வீடு ஹால், பார்த்துக்கோங்க. எங்கள் ஹால் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இதான் ஷோகேஸு. இந்த ஷோகேஸ் பண்ணி எப்படி ஒரு எட்டு வருஷம் இருக்கும். அழகாக இருக்கான்னு சொல்லுங்கள். லைவுக்கு வரவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ். இந்த டைம் வந்து எல்லா பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்கனால யாரும் லைவுக்கு வரல. நம்ம வீட்டில் இட்லி தான் மாவாட்டி வச்சுருக்கேன். ஆனால் கொஞ்சம் லேட்டாக மாவு ஆட்டினதுனால மாவு புளிக்கல, அது கீழே சாம்பல் வச்சுருக்கேன். லேட்டாக ஆட்டாதனால லேட்டாக மாவு ஆட்டினவங்களாம் இந்த மாதிரி. இது வந்து டீ இப்போ போட்டது, எங்கள் பாப்பா தான் டீ போட்டா, அதனால இந்த மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா, மாவு புளிக்கலைன்னு சொல்லிட்டு கீழே வந்து சாம்பல் வச்சுருக்கேன். சாம்பல் இந்த மாதிரி வச்சிங்கன்னா கீ சீக்கிரம் மாவு உண்மையிலே புளிச்சிடும். லேட்டாக தான் ஆட்டினேன், மாவு புளிக்கலைன்னு சொல்லிட்டு சாம்பல் கீழே வச்சுருக்கேன் பாருங்களா. சாம்பல் நீங்கள் ஒரு நாலு மணிக்கு ஆட்டிட்டு நீங்கள் வச்சீங்கனாலும் க கண்டிப்பாக புளிக்கும், சீக்கிரமாகவே புளிச்சிடும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இதான் நம்மளோட கிச்சன். கிச்சன் டூர் ஒரு நாளைக்கு ஸ்பெஷலாக போடுறேன். கசகசன்னு எதுவும் டப்பாலாம் அதிகமாக இருக்காது. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க, லைக் போடுங்க. நாளைக்கு வந்து சனி பிரதோஷம். எல்லா பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோயிலில் வந்து நாலரை டு ஆறு மணி வரைக்கும் பூஜை எல்லாமே நடக்கும். போகும்போது பால் வாங்கிட்டு போங்க. ஒன்றுமே சிவனை போய் ச தரிசனம் பண்ணுங்கள். உண்மையிலே நல்லது கிடக்கும், நட நடக்கும். நாளைக்கு சனி பிரதோஷனால எல்லா பேரும் போயிட்டு வாங்க கோயிலுக்கு நல்லபடியாக. பிள்ளையாருக்கு போய் நெய் தீபம் போடலாம். சிவனுக்கு வந்து சிவனுக்கு வந்து நெய் தீபம் போடலாம். நாளைக்கு வந்து சனி பிரதோஷம், எல்லா பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. அடுத்து வந்து அதுக்கப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சிவராத்திரியும் பௌர்ணமியும் ஒன்றா வருது. நல்லபடியாக எந்த கோயிலுக்குனாச்சும் உங்கள் குலதெய்வுக்கு போகலைனாலும் பக்கத்தில் உள்ள கோயிலுக்குனாச்சும் போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வாங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. இதான் நம்மளுடைய ஹால். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எங்களுடைய ஷோகேஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. எங்கள் வீட்டு ஷோகேஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்கப்பா. கீழே ஏதாச்சும் கேட்கணுன்னா கேளுங்க. கீழே ஏதாச்சும் கமாண்டில் கேட்கணுன்னா கேளுங்க. நம்ம இனிமேல் தான் இட்லி ஊற்றணும். மாவாட்டி வச்சுருக்கோம். அதான் இவ்வளோ ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கோம். மாவாட்டுறதுனால ரொம்ப மாவு இருக்கிறனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இட்லியை ஊற்றணும், தேங்காய் சட்னி வச்சோம். ஆ what is the price? என்னது என்ன கேட்குறீங்க? ஷோகேஸோடது கேட்குறீங்களா? என்ன ப்ரைஸ்ன்னு கேட்குறீங்க? எவ்வளோன்னு கொஞ்சம் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க அப்படியே கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. ஏதாச்சும் கேட்கணுன்னா கேளுங்க. நாளைக்கு சனி பிரதோஷம், எல்லா பேரும் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து மகாரா சிவராத்திரி பௌர்ணமி சேர்ந்து வருது. நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எதோட ப்ரைஸ் கேட்குறீங்க? இது வந்து ரெடிமேடாக பண்ண ஷோகேஸ் தான். இது வந்து ரெடிமேடாக பண்ணது தான். வீட்லேயே ரெடிமேடாக பண்ணது. இது வாங்கலை. Hi hi hi. Price of this is house. இது வந்து ஓன் ஓன் வீடு தான். எங்கள் சொந்த வீடு தான். ஓகே, இது எங்கள் சொந்த வீடு தான். இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சு. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சு. ஓகே. ஏய் அமைதியாரா, அமைதியாரா. நகுலு hi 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 hi. நகுலு
நானும் ஆடுறேன்.
நீல ஆட வேணாம், பேசாம இரு. நகுலு அமைதியாரு. டே இங்கிட்டு வாடா.
அம்மா
வா நகுலு. டே சொன்னா கேளுடா, ஏன்டா அப்படி பண்ற?
என்னம்மா எனக்கு போறீங்க பண்ணணும்.
போய் டிவி போட்டு பாரு போ. பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்க.
எனக்கு ஒரு ஆய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுங்க என் பையனுக்கு.
ஹாய்.
ஹாய் சொல்றியா அவன்? ஹாய் சொல்லுங்க.
நானும் ஹாய் சொல்ல போறேன்.
ஏ நந்திகா, நீ போகாத, பேசாம இரு.
ஹாய்.
ஹாய்.
என்ன பண்றீங்க அம்மா?
ஆ என்னம்மா?
இந்த
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இனிமேல் தான் இட்லி ஊற்றணும்.
இல்லம்மா,
அப்படியே பார்க்குறவங்க ஒரு ஹா ஹாய் சொல்லுங்கள். ஹாய் சொல்லுங்கள். ஒரு லைக் போடுங்கப்பா. அப்படியே நான் இன்னைக்கு சனி பிரதோஷத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள் ஷார்ட்ஸில். நாளைக்கு சனிக்கிழமை சனி பிரதோஷம். சனிக்கிழமை தான் எப்பயுமே வரும் வட்ட வட்டம். நாளைக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லபடியாக சிவன் கோயிலுக்கு போய் பால் அப்படியே பால் வாங்கிட்டு போங்க. போகும்போது பால், தயிர் எதுனாலும் வாங்கிட்டு போகலாம். முட்டை,
இருக்கா?
நெய் தீபம் போடலாம்.
சரிம்மா.
பார்க்குறவங்க ஏதாச்சும் கேள்வி கேளுங்கப்பா. ஹாய் சொல்லுங்க. ஒருத்தவங்க எதோட ப்ரைஸ் கேட்டீங்க. எங்கள் இது இந்த இந்த வீடு வந்து ஓன் ஹவுஸ் தான். மொதல் கட்டினது பத்து வருஷம் ஆச்சு. பத்து வருஷம் ஆச்சு. அதெல்லாம் இருக்கும். ஃபேமிலியோட ஜாயின்ட் ஃபேமிலி தான். ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருக்கும் எல்லா பேரும்.
மயிசு சீதா.
சரி, இன்னைக்கு லைவ் அவ்வளோதான். போயிட்டு வரேன், பாய். இனிமேல் இட்லி ஊற்றணும். இன்னைக்கு ஃப்ரைடேனால எல்லா பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. அந்த டைம் பார்த்து நான் லைவ் வந்துட்டு இன்னைக்கு நம்ம சாமி கும்பிடலை. ஏன்னா பீரியட்ஸ் ஆகி செவன் டேஸ் ஆகலை இல்லை, அதனால் சாமி கும்பிடலை. அதனால் ஒரே இதாக ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா நாளைக்கு எல்லாத்தையும் வீடெல்லாம் தொடச்சி நாளைக்கு சாமி கும்பிடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கும். இன்றைக்கி அதனால் சாமி கும்பிடலை. இன்றைக்கி ஃப்ரைடேனால எல்லா பேரும் இந்த டைம் சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க. சரி, சாமி நல்லபடியாக கும்பிடுங்க. லவர்ஸ் டே வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். லவர்ஸ் டே காதலிகளுக்கு மட்டும்தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம அன்பை வந்து யாருக்குனாலும் வெளிப்படுத்தலாம். நம்ம குழந்தைங்க, நம்ம ஹஸ்பண்டு, நம்ம அம்மா, நம்ம அப்பா, அண்ணன் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்கும் லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள். எதனாச்சும் வாங்கி கொடுத்து வாழ்த்துங்க. பார்க்குறவங்க ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஏதாச்சும் கேள்வி கேட்கனா கேளுங்க. ஹாய் சொல்லுங்கள், லைக் போடுங்க. சரி, இன்னைக்கு லைவ் இதோட முடிச்சுக்கிறோம். நம்ம போய் சமைக்கணும்.
ஹாய்மா.
ஹாய்மா, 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 ஹாய் ஹாய் சொல்கிறா கிறிஸ்பிகா.
நீலி பென்சில். ஹாய்.
ஹாய் ஹாய் கிறிஸ்பிகா, ஹாய் ஹாய் கிறிஸ்பிகா ஹாய் வந்திருக்காங்க.
ஹாய். ஏன்னா கிறிஸ்விகா.
பொம்மி வீடு, பொம்மி வீடு, பொம்மி வீடு வந்திருக்காங்க. Hi hi.
பாய். அம்மா, கிருஷிகா
கிறிஸ்பிகா வீட்டில் என்ன சாப்பாடு? சாப்பிடலை இன்னும். கிறிஸ்பிகா வீட்டில் என்ன சாப்பாடு? நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க தான் பேசிட்டு இருக்காங்க. கிறிஸ்பிகா வீட்டில் என்ன சாப்பாடு? Baby beauty, thank you thank you. I am big puri. பூரியா? சரி சரி. எங்கள் வீட்டில் இட்லி.
இட்லியா?
இட்லி இட்லி.
நான் நீரில் எடுக்கும் தெரியுமா? இல்லை, அது போய்க்கிறேன்.
சரி, இன்னைக்கு லைவ் அவ்வளோதான்.
லைட் ஆஃப்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு லைவில் ஒரு டாப்பிக்கோடு வரேன் கண்டிப்பாக. இந்த ரெண்டு நாள் நான் டாபிக் எதுவும் கொடுக்காம பேசிகிட்டு இருக்கேன். நாளைக்கு ஒரு டாப்பிக்கோட பேசுகிறேன். Okay, bye.
Bye
I love you, I am happy. Ah, thank you Kirushika.
bye
போகாதீங்க வா, எங்களுக்கு வேலை இருக்குல்ல. போகாதீங்கன்னா எங்கே போகாமல் இருக்க? வேலை இருக்குல்ல. நீங்கள் கீழே வாங்க, பேசுவோம். பக்கத்தில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு லைவ்ல வரீங்களா? கீழே வாங்க, பேசுவோம். Hi hi. சரி, போயிட்டு வரோம்.
bye bye.
கண்டிப்பா காலரும் எதுக்குள்ள கத்துறாரு. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு ஒரு டாப்பிக்கோட பேசுவோம். இந்த ரெண்டு நாள் நான் டாப்பிக்கோட பேசலை. மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லானதை நான் வந்து டெய்லி ஒரு தினசரி ஒரு லைவ் போடுறேன். இந்த ரெண்டு நாளும் வந்து சும்மா வந்து வீட்டில் நடக்கிறத அப்படியே போட்டிருக்கேன். சரி, நாளைக்கு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். ஓகே, your face sister. சரி, நாளைக்கு காமிக்கிறேன். நாளைக்கு காமிக்கிறேன். ஃபேஸோட நாளைக்கு போடுவோம் live.
Your
Okay friends, bye. இன்னைக்கு லைவ் அவ்வளோதான். பாய் பாய் பாய்.
your face, your sister. அப்படின்னா என்னதுமா? அப்படின்னா என்னதுமா?